அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் சகோதரி காத்ரியா, அரிச்சல் முனை தனுஷ்கோடியில் இருந்து. இந்த இடத்தில்தான் ராமபிரான் இலங்கை செல்வதற்காக வானரங்களின் உதவியுடன் புகழ்பெற்ற ராமர் பாலத்தை சேது பாலம் கட்டத் தொடங்கினார் என்று நம்பப்படுகிறது.
அந்த இடத்துல இருந்து இங்கேருந்து, அதாவது ரெண்டு கடலும் பக்கத்து மீனவர் தானே, ரெண்டு கடலும் பக்கத்துல இங்கே வாழ அவங்களுக்கு அந்த மண்டபத்துலேருந்து வாழ முடியல.
2 கடல்.
வாழ முடியாமல் இருக்கவும் திருப்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா, திருப்பி தனுஷ்கோடிக்கு வந்துட்டாங்க. வந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு பிறத்தாடி இந்த ரோடு வந்த பார்த்தா இன்னைக்கு மக்கள்
ம். ம்.
இந்த வெளிச்சம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, வெளிச்சத்தை
அதுக்கு முன்னாடி மக்கள்.
ஏன்னம்மா
வாங்கிக்கோங்க. ஆ ஆ சரி.
இங்கே இருக்கிறவங்க மக்கள், அதாவது என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ் காலத்தில் இந்த ஊர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊர் அழிஞ்சதை பொறுத்தாடி 3 ஊர் உருவாகிருக்கு.
ம்.
என்னென்ன ஊர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்ராஸ், திருச்சி, தூத்துக்குடி.
ம்.
இந்த 3 ஊரும் இந்த ஊர் அழிஞ்ச பிறத்தாடி என்னென்னத்தினால உருவாகுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுஷ்கோடி அழிறதுக்கு முன்னாடி 64க்கு முன்னாடி வந்து தனுஷ்கோடி தான் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்.
ம்.
தனுஷ்கோடி அழிஞ்ச பார்த்தா தான் திருச்சி பாஸ்போர்ட் ஆஃபீஸ்.
ம்.
அதே மாதிரி வர்த்தகம் நிறைஞ்ச வர்த்தகத்துக்கு வந்து தனுஷ்கோடி தான்.
ம்.
தனுஷ்கோடி அழிஞ்ச பார்த்தா மெட்ராஸ் வர்த்தகம், அதாவது கப்பல் துறைமுகம் தனுஷ்கோடி தான்.
ம்.
அந்த தனுஷ்கோடி அழிஞ்ச பார்த்தா தூத்துக்குடி கப்பல் துறைமுகம். அந்த ஒரு ஊர் அழிஞ்சு 3 ஊர் உருவாக்கப்பட்ட ஊர் இது. என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரை ரொம்ப கோரமாக இறந்த அழிஞ்ச ஊர் இது. அதாவது சும்மா சாதாரண கிடையாது, மிகப்பெரிய கோரமாக அழிஞ்ச ஊர். கோரமாக அழிஞ்சும் அந்த 80 குடும்பத்து பேர் வந்து இருந்தாங்கல்ல, எங்கள் தாத்தா எங்கள் அப்பா மாதிரி இருந்தாங்கல்ல, இருக்காங்கல்ல, இவங்க எங்களுக்கு விவரம் தெரிய வரைக்கும் கோர தண்டவமாக தான் இங்கே இருந்தோம்.
ம். ஆமா. ம்.
இன்னைக்கு இந்த ரோடு வந்த பிறத்தாடி தான் இன்னைக்கு மக்கள் 4 பேர் வராங்க போகிறாங்க.
எல்லாம் வர்றாங்க. அதுக்கு முன்னாடி யாரும் வரமாட்டாங்க.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காட்டு மனிதர்கள் மாதிரி தான். வெளி லோகம் தெரியாது, வெளியே என்ன நடக்குது போகுது வருது எதுவுமே தெரியாது.
ஒரு பொருள் வாங்கவும் முடியாது உங்களால.
எதுவுமே எல்லாமே ராமேஸ்வரம் நடந்தான் போகணும், நடந்தான் வரணும். இப்படி பெரிய ஒரு ஐதீகம் நிறைஞ்ச ஊருங்க அது.
அப்போ உங்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு என்ன செஞ்சீங்க?
ஆமாம், இப்போ அப்போ வந்து ராமேஸ்வரம் நடந்து போகணுமா.
ஆ.
இங்கே இருந்து ராமேஸ்வரம், அதாவது வடல் கடற்கரை வெளியே நடந்து போகணும்.
ம்.
நடந்து போய் ராமேஸ்வரத்தில் தான் போய் அப்போ கடகை பெட்டின்னு சொல்லுவோம், ஓலைப்பெட்டி.
ம்.
அந்த பெட்டியை கொண்டுட்டு போவாங்க. அவன் பேத்தாடி போய் அங்கே போய் அரிசாமையை வாங்கிட்டு அங்கேருந்து சுமந்து வரணும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த சுமக்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, படகு இருக்குல்ல, படகு மூலியமாக போவாங்க.
ம். ம்.
ராமேஸ்வரம் போய் ராமேஸ்வரத்துலேருந்து சாமான் எடுத்துக்கிட்டு அந்த படகுல திருப்பி வருவாங்க. அப்போ வந்து இங்கே வந்து குடி தண்ணீர் மட்டும்தான், இந்த மரங்களே கிடையாது,
ம்.
ஓ!
வெறும் அழிஞ்ச பில்டிங் மட்டும்தான் இங்கே இருந்தது.
பார்வைக்கு இருக்கு.
ஆமாம், அழிஞ்ச பில்டிங் மட்டும் தான். இந்த ஒரு திருப்பி இந்த என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர் அழிஞ்சிருந்தாப்புல என்ன பண்ணாங்கன்னா, அதாவது எம்ஜிஆர் இறந்து ஜெயலலிதா அம்மா முதல் ஃபீடர் வந்தாப்புல நம்ம கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட் ஒரு டெண்டர் விட்டாங்க. அந்த ஊர் எப்படின்னா, அந்த தண்டவாள கம்பி, இந்த ட்ரெயின் கம்பிலாம் இருந்துச்சுல, இதை போது டெண்டர் விட்டாங்க.
இதெல்லாம் எடுக்க.
கப்பல் துறைமுகம் டெண்டர் விடும்போது அவங்க உடைச்சாங்கல்ல, உடைக்கும் போது தான் இந்த பில்டிங் எல்லாமே உடைக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி பில்டிங்லாம் அப்படியே இருந்துச்சு.
ம்.
நாங்கள் போய் விளையாட போனோம்னா, டேய் அங்கே போகிறா 20 பேர் செத்து கிடந்தாங்கடா, இங்கே போகடா 50 பேர் செத்து கிடந்தாங்கடா அப்படின்னு.
ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பழைய கிணறுகள் இருக்காது. அந்த அந்த காலத்தில் சொன்னாங்கல்ல, அந்த கிணறுகள் யாருமே யூஸ் படுத்த மாட்டாங்க, புது கிணறு தான்.
மூடிட்டாங்க.
ஏன்னா அந்த கிணத்துக்குள்ளேயும் புனக்குவியல்களாக தான் இருந்தது. அதை பார்த்தவங்க இது அந்த கிணத்தையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா புதுசாக கிணறு தோண்டி புதுசாக வாழ்வாதாரத்தை வச்சுட்டு வராங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னும் சொல்லணும், இன்னும் கேட்கணும் நிறையா இருக்குதா
ஆ?
இங்கே இன்னும் கேட்கணும்னா இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் சொல்கிறதுக்கு நாள் காணாது.
அதான். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
தாத்தா வந்து உங்களுக்கு வந்து அப்பாவா?
எங்கள் அப்பா அம்மா.
சரி, வணக்கம் ஐயா.
ஆமாம், அப்பா. அதாவது என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இவருடைய பாட்டன் பூட்டம் இருக்காங்கல்ல, அவங்களோட ஊர் தான் அது.
புரியுது.
அதாவது இந்த பூமியில இருந்து வாழ்ந்தவங்களுக்கு அங்கே வாழத்தில்லை. ஏன்னா இங்கே இருந்த முறை எல்லாருமே மீனவர் தான். அதாவது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம நிற்கிறோம்ல, இப்போ இந்த ட்ரெயின் இந்த துறைமுகம் நிற்கிறோம்ல, இந்த துறைமுகம் என்ன கேட்டிங்கன்னா, கப்பலுக்கு இலங்கைக்கு கப்பலுக்கு போகிறாங்களே அவங்க வந்து இறங்குற இடம்.
ஆமாம்,
இதில் வந்து நம்ம லோக்கல் பேச மக்கள் வந்து இறங்க வர நிற்கக்கூடாது. ஏன்னா ஆமாம், அவங்க மட்டும்தான் வரணும்.
வரமாட்டாங்க.
ஏன்னா அவங்க வணிக வர்த்தகம்னால அவங்க மட்டும்தான் வரணும்.
ஏன்னா சென்னையிலேருந்தே டிக்கெட் போட்டு வருவாங்க.
அதே மாதிரி ஆமாம், சென்னை எக்மோர் ஸ்டேஷன் மட்டும்தாங்க இப்போ ஸ்டேஷனு.
ஆமாம், அங்கேருந்தே டிக்கெட் போட்டு வந்துடுவாங்க.
மெட்ராஸ் ஆமாம், மெட்ராஸில் வந்து ஸ்டேஷன் கிடையாது. எழும்பூர் ஸ்டேஷன் மட்டும் எக்மோர் ஸ்டேஷன். எக்மோர் ஸ்டேஷனில் 62 ரூபா டிக்கெட் எடுத்துருவாங்களாம். 62 ரூபா டிக்கெட் எடுத்துட்டாங்கன்னா இங்கே வந்து இறங்கி இங்கே கஸ்டமர் செக்கிங் முடிச்சு கப்பலுக்கு போயிடுவாங்க. இவ்வளவுக்குமே ஸ்லோன் போக வரைக்கும் 61 ரூபாயா 62 ரூபாயா டிக்கெட், அவ்வளோதான். இதுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க.
சரி சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி.
போயிட்டு வாங்க தாய், போயிட்டு வாங்க. இதை கேட்டு தெரிஞ்சுக்கிற காட்டியும் தான் இந்த கருவலையெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு.